சரியா பூட்டாத இந்த மாதிரி ஜன்னலை வீட்டில் இருக்க பெண்களே ரொம்ப ரொம்ப ஈஸியா எப்படி சரி பண்றதுன்னு பாத்திரலாம். இப்போ இந்த ஜன்னல் பாத்தீங்கன்னா பூட்ட மட்டுக்கு, அதாவது இந்த பகுதியில கொஞ்சமா தட்டுது. அதனால ஃபர்ஸ்ட் இந்த ஜன்னல் கதவுல உள்ள ஸ்க்ரூ டைட்டா இருக்கான்னு பாத்திரலாம். இப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லாவே டைட்டா இருக்கு. அதனால நாம இந்த மாதிரி சமமா இருக்கிற சின்ன கட்டை ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்ததா ஹார்டான உப்புத்தாள் எடுத்து கட்டையில சுத்திரலாம். இப்போ தட்டுற இந்த பகுதியை மட்டும் கட்டையோட சேர்ந்திருக்க உப்புத்தாளை வச்சு நல்லா தேய்ச்சிடலாம். இப்போ இந்த ஜன்னலை ஃப்ரீயா உள்ள போதான்னு அடைச்சு பார்த்துடலாம். இப்போ மேல் பகுதியில் மட்டும் கொஞ்சமா உரசுது, அதை மட்டும் லைட்டா தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் ஃப்ரீயா அடைக்குதான்னு பார்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கூட உரசாம சூப்பரா அடைக்குது. அடுத்ததா ஹார்டான உப்புத்தாள் அந்த கட்டையிலிருந்து எடுத்து சாஃப்டான உப்புத்தாளை அந்த கட்டையில சுத்திடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே தேய்த்த பகுதியில் கொஞ்சமாக சொரசொரப்பாக இருக்கும். அதனால இந்த சாஃப்டான உப்புத்தாளை வச்சு லைட்டாக தேய்த்து பாலிஷ் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக அந்த பகுதியை பாலிஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி நல்லாவும் பூட்டுது. அடுத்தது அந்த பகுதியில் இதே கலர்ல உள்ள பெயிண்ட் எடுத்து அடிச்சிடலாம். இப்போ நம்ம கிட்ட வார்னிஷ் தான் இருக்கு, அதனால அவசரத்துக்கு வார்னிஷ் அடிச்சிடலாம். இப்போ இதை சூப்பராக அடிச்சாச்சு. இனி இது நல்லா காஞ்ச பிறகு இந்த ஜன்னலை பூட்டிக்கலாம். அடுத்ததா பலர் வீட்டில் பின்வாசல் உள்ள கதவை பூட்டும் போது மேல் கொண்டி மட்டும் தான் போடுவாங்க. நடுவில் உள்ள பூட்டை சாவியை வச்சு பூட்ட மாட்டாங்க. அதே மாதிரி கீழே உள்ள கொண்டியும் போட மாட்டாங்க. இதனால பெரிய பிரச்சனையே இருக்கு. அதை பாக்குறதுக்கு கதவோட முன்பக்கம் போயிடலாம். இப்போ அந்த கதவோட முன்பக்கம் வந்தாச்சு. இப்போ நம்ம கொண்டி போட்டிருக்கிறது இந்த கதவோட மேல் பக்கத்துல உள் பக்கமா கொண்டி போட்டிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது கதவோட அடிப்பக்கத்தை கொஞ்சமா தள்ளினாலே மேல உள்ள கொண்டி உடஞ்சி ஈஸியா கதவு திறந்துரும். இப்போ கீழே ஒரு கட்டையை வச்சு கொஞ்சமா தான் அழுத்துறேன். கதவுல எவ்வளவு கேப் உழுதுன்னு நீங்களே பாருங்க. இப்போ கூட கொஞ்சம் அழுத்துனேன்னா மேல உள்ள கொண்டி உடையும், அல்லது கதவு வீக்கா இருந்துச்சுன்னா கதவே உடஞ்சிரும். அதனால நீங்க எங்கேயாவது வெளியே போகும்போது பின்வாசல் உள்ள கதவோட உட்பகுதியில மூணு லாக்கையும் நல்லா பூட்டிட்டு போங்க. இதனால சின்ன சின்ன திருடர்களிடமிருந்து வீட்டை பாதுகாக்கலாம்.